வேலை வாங்கி தருவதாக கூறி 7 பெண்களை கடத்திச் சென்று அவர்களை கொடூரமாக கொலை செய்த சைக்கோ கொலையாளியை தற்போது போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு கொடூரமான இந்த சைக்கோ சிக்கியது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்திக்குறிப்பு. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். தெலங்கானா மாநிலம் பெத்தமுல் நகரை சேர்ந்தவர் தான் கிஸ்தப்பா. இவர் சில நாட்களுக்கு முன்பு ஒரு பெண்ணை கடத்தி சென்று கொலை செய்ததாக புகார் வந்ததை அடுத்து அதை விசாரித்த போலீசாருக்கு அடுத்தடுத்த பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. அவர் இதுபோல பல பெண்களை கொன்றதை ஒப்புக்கொண்டுள்ளார். கிஸ்தப்பாவால் ஏழாவதாக கொல்லப்பட்ட அந்த பெண் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி காணாமல் போயுள்ளார். அந்த பெண்ணின் குடும்பத்தினர் போலீசில் புகாரும் அளித்தனர். அந்த புகாரை அடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த பெண் கடைசியாக கிஸ்தப்பாவை சந்தித்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைதும் செய்தனர். அவரிடம் விசாரித்த போது அந்த பெண்ணுடன் தான் பேசியதாகவும், ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது என்பது பற்றி எதுவுமே தனக்கு தெரியாது என கிஸ்தப்பா போலீசாரிடம் கூறியுள்ளார். ஆனால் அவரின் நடத்தை மற்றும் பதில்கள் சரியாக இல்லாததால் போலீசாருக்கு அவர் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு நடந்த முழுமையான விசாரணையில் கிஸ்தப்பா தான் அந்த பெண்ணை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். விசாரணையில் கிஸ்தப்பா கடைசியாக கொன்ற பெண்ணை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று சேலையால் கழுத்தை நெரித்து கொன்றதும் தெரிய வந்தது. கிஸ்தப்பா அந்த பெண்ணிடமிருந்து பணம் மற்றும் வெள்ளி கொலுசுகள், செல்போன் உள்ளிட்டவைகளை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றதையும் ஒப்புக்கொண்டதாக காவல்துறையினர் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிஸ்தப்பா இந்த பெண்ணுக்கு முன் கிட்டத்தட்ட 6 பெண்களை இது போன்று கொன்றுள்ளாராம். கூலி வேலை செய்யும் பெண்களை குறிவைத்து அவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வாங்கி கொடுப்பதாக கூறி ஆசை வார்த்தைகளை கூறி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அழைத்துச் சென்று அவர்களை கொடூரமாக கொல்வாராம். அவர்களிடமிருந்து செயின், பணம், கொலுசு ஆகியவற்றையும் திருடிக்கொண்டு சடலங்களையும் அடையாளம் தெரியாத அளவுக்கு அழித்து வீசிவிட்டு அங்கிருந்து சென்று விடுவாராம். இந்த திடுக்கிடும் தகவல்களை போலீசார் தெரிவித்தும் உள்ளனர். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள கிஸ்தப்பாவிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.